ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நலமாக இருக்க என்னோடய ஆசீர்வாதங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நம்மளது ஒரு செட்டு பார்த்திங்கன்னா நாம் செஞ்சு கொடுத்தது கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். இது வாணியம்பாடிக்காருக்கு ஒருத்தருக்கு பண்ணி கொடுத்தோம். அவர் பார்த்திங்கன்னா இப்போ செட்டு பார்த்திங்கன்னா ரன்னிங்கில் தான் இருக்குது. நம்மக்கிட்ட மறுபடியும் நம்மக்கிட்டே அவ்வளோ தொலைவு வந்து நம்மக்கிட்ட எடுத்துகிட்டு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா வாணியம்பாடியிலேருந்து நம்ம ஊருக்கு வர்றதுக்கு 30 கிலோமீட்டர் இருக்கும். 30 கிலோமீட்டர் தாண்டி பார்த்திங்கன்னா நம்மக்கிட்டே மறுபடியும் வந்து எடுத்துகிட்டு வந்து நிற்கிறாரு. ஏன்னா நம்ம செஞ்சு கொடுத்தது அந்த மாதிரி அவருக்கு திருப்தியாக இருந்ததுனால எனக்கு மறுபடியும் உங்கள்கிட்டே எடுத்துன்னு வந்து தரேன் பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. இது ஏன் வந்திருக்குன்னா, இது முன்னாடி வந்து அக்கர்லிப்பு மாற்றி கொடுக்க சொல்லி எடுத்துன்னு வந்திருக்காரு. மீதி எஃபெக்ட் எல்லாம் ஓகே, இந்த அக்கர்லிப் மட்டும் மாற்றணும் அப்படின்னு எடுத்துன்னு வந்தார். அது பார்த்திங்கன்னா இது மெட்டீரியல் பாருங்கள். பாருங்கள், இந்த கெப்பாசிட்டரெல்லாம் நான் அப்படியே நிற்க வச்சு தான் கொடுத்துட்ருந்தேன். அது பாருங்கள், எவ்வளோ ஷேக் பண்ணாலையும் ஒன்றும் ஆகலை. அது அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பாருங்கள், அவ்வளோ ஸ்ட்ராங்காக ஒன்றுக்கு எந்த ஒரு இது டேமேஜ் இல்லாமல் ரன்னிங்லேயே வந்திருக்கு நம்மளுக்கு. இதுதான் நம்ம ரெடி பண்ணி கொடுத்தது. இது பாருங்கள், இந்த ரன்னிங்கில் தான் இருக்குது. அது ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷனு அந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி தான் இருக்குது நண்பர்களே. பார்த்திங்கன்னா நம்ம இப்போ கடை வச்சதுனால உங்களுக்கு வீடியோ எடுத்து போட முடியல. நிறையா செட்டு கொஞ்சம் பார்த்திங்கன்னா பாருங்கள், இது இந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் பாருங்கள், மேலே கொஞ்சம் சர்வீஸ் பண்ணியிருந்தோம். சர்வீஸ் செட்டு கொஞ்சம் நிறையா வந்திருக்கு. அதனால் கொஞ்சம் வீடியோ எடுத்து போட முடியல. அதனால் பார்த்திங்கன்னா எனக்கு டைமிங் கிடைக்கல வீடியோ எடுத்து போடுறது. அதனால் மதிய டைமு எந்த டைமுனாலையும் நம்ம எடுத்து போடுறோம். அதனால் ஒன்றும் நினச்சிக்க வேண்டாம். ஒரு நிமிஷம் உங்களுக்கு ஒரு பாட்டு பாடிட்டு இருந்தது. அதனால் இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். உங்களை இந்த மாதிரி நம்மக்கிட்ட பண்ண செட்டு இன்றைக்கி வரைக்கும் எனக்கு ப்ராப்ளம் இல்லாமல் ஓடிட்டுருக்கு, ரன்னிங் கண்டிஷனில் வந்துட்டுருக்கு. அதனால் ப்ராப்ளம்னு யாரும் இன்னும் சொன்னால் கிடையாது. அந்த மாதிரி நம்ம பண்ணுறது ஒன்று ஒன்றும் நம்மளுக்கு க்ளீனாகவும் நீட்டாகவும் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒயரு இது கனெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தேன். பாருங்கள், இந்த மாதிரி கொடுத்துருந்தேன். இது கொஞ்சம் பகலில் எடுக்கிறதுனால உங்களுக்கு கிளியராக எனக்கு எடுத்து போட முடியல. இது அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு இது ஒன்று சொன்ன வந்தேன்.
இது ஒரு செட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது ரிமோட் கண்ட்ரோல் போட்ட ஒரு ஆட் பண்ண ஒரு கேபினெட் இது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த இதில் அந்த ரிமோட் கண்ட்ரோல் வேண்டான்னதுனால அவர் வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்தோம். இது பார்த்திங்கன்னா இது ஒரு செட்டிங்ஸை நாம் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா வாய்ஸு, சரௌண்டு, லெஃப்ட் ரைட்டு, அப்புறம் சில்னஸ்ஸு, பேஸ் எல்லாம் ஏற்றுறது உங்களுக்கு உள்ளவே கொஞ்சம் ஃபிக்ஸடாக பண்ணி விட்டுட்டேன். அப்படின்னாலன்னு உங்களுக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஏற்றி காட்டுறேன். உங்களுக்கு ரிமோட் கண்ட்ரோலு அப்படின்னு இல்லாமல் யூஎஸ்பி போர்டுலேயே பார்த்திங்கன்னா சில்னஸ்ஸு பேஸ் ஏற்றுற மாதிரி ஒரு சாம்கானில் ஒரு போர்டு வந்தது. அந்த போர்டை யூஸ் பண்ணிக்கினிங்கன்னா உங்களுக்கு ரிமோட்லேயே பார்த்திங்கன்னா சில்னஸ்ஸு பேஸ் எல்லாமே ஏற்றிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தனியாக ஒரு கண்ட்ரோல் வைக்க வேண்டியதாக இருக்காது. இது பார்த்திங்கன்னா நானாக இந்த ஹோல்ஸ் போட்டு நான் செட் பண்ணியிருக்கிறது. பட் இந்த மாதிரி கேபினெட்டு உங்களுக்கு நீட்டாக இருக்கும். ரொம்ப கசகசன்னு இல்லாமல் நீட்டாக ப்ளைனாக நல்லாயிருக்கு. அதனால் நான் இந்த மாதிரி செட் பண்ணி கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் பாருங்கள், பார்த்திங்கன்னா பேஸு, இது பேஸ் ஏற்றுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வச்சு காட்டுறேன். பேஸு உங்களுக்கு பேஸு கம்மி பண்ணுறது, ஜாஸ்தி பண்ணுறது. அதே மாதிரி சில்னஸ் பாருங்கள், சில்னஸ் ஏற்றுற மாதிரி கொடுக்குறேன். இது பார்த்திங்கன்னா சில்னஸ்ஸு பேஸு பார்த்திங்கன்னா எல்லாமே ஈவனாக எல்லாத்துக்கும் ஏறும். அதனால் உள்ளே வந்து நான் ரெஜிஸ்டர் கொடுத்து அதில் வந்து கட் ஆஃப் பண்ணி சரௌண்டுக்கு எல்லாமே கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு பேஸு ட்ரிபிள் வந்து பார்த்திங்கன்னா ரிமோட்லேயே ஆப்ஷன் இருக்குது, அதை மாற்றிக்கலாம். அது அப்படி மாற்றும் போது பார்த்திங்கன்னா பழைய சேனலுக்கும் அந்த ஆட் ஆகும். அது ஆட் ஆச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப இறையிற மாதிரி சவுண்டு வரும். கர கர கரன்னு சரௌண்ட்லலாம் ரொம்ப இறையிற மாதிரி இருக்கும். அதை வந்து கட் ஆஃப் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி மாடிஃபிகேஷன் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். அதுக்கு வந்து அந்த சில்னஸும் பேஸும் ஆட் ஆகாத மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். மீதி பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட்டுக்கு மட்டும் உங்களுக்கு ஆட் ஆகிக்கும், அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது இந்த மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். நிறையா பார்த்திங்கன்னா நிறையா ஆல்ட்ரேஷன்னுன்னா அந்த போர்டை எடுத்து அப்படியே ஃபிட் பண்ணுறதில்ல, எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு சப்பு ஆம்பும் வந்து மேட்ச் பண்ணி கொடுக்குறதுல தான் இருக்குது. இது பாருங்கள், நம்ம செட் பண்ணியிருக்கோம். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பேஸ் பாருங்கள், பேஸ் வந்து உங்களுக்கு சாஃப்டாக தான் இருக்கும். நான் சப்பு பாருங்கள், அதான் இருக்குது. நம்ம இதுக்கு முன்னாடி ஒன்று வாங்கினோம். அது வந்து கஸ்டமர் எனக்கு அதே வேணும் அப்படின்னு எடுத்துன்னு போயிட்டார். இப்போ கடைக்காக நம்ம வாங்கியிருக்கோம். அது உட்டில் தான் அடிச்சிருக்கோம். சப்பு பார்த்திங்கன்னா உட்டில் தான் இருக்குது. அதனால் நம்ம எம்டிஎஃப் வுட்டில் இருக்குது. வுட்டில் இருக்கிறனால உங்களுக்கு எஃபெக்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பெருசு. அந்த மாதிரி நம்ம செட் பண்ணி கொடுத்துருக்கோம். அவருக்கு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குன்னாரு எடுத்துன்னு போன கஸ்டமருமே. நான் 2 சப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஆர்டர் பண்ணி கொடுத்துருக்கேன். இது 3வது சப்பு எனக்கு யூஸ் பண்ணுறதுக்காக நான் எனக்குன்னு நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு கஸ்டமருக்கு செய்கிறேன்னா உங்களுக்கு கஸ்டமருக்காக நான் செய்ய மாட்டேன். எனக்கு என்ன செய்வேனோ அந்த மாதிரி தான் நான் வந்து ஒரு ஒரு கஸ்டமருக்கும் நான் ஃபீல் பண்ணி நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அதனால தான் நம்ம கஸ்டமர் வந்து மறுபடியும் மறுபடியும் நம்மக்கிட்ட வந்து நிற்கிறாங்க. நண்பர்களே, நம்ம பார்த்திங்கன்னா இந்த தொழிலை வந்து ஒரு தொழிலை விட்டுட்டு ஒரு தொழிலில் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணி அமைச்சு உக்காந்துருக்கேன். இதுலேயும் நிறைய கஷ்டப்பட்டு தான் நம்ம வந்திருக்கோம். ஏன்னா ஒரு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுறதுனா சாதாரண விஷயம் கிடையாது. அந்த மாதிரி தான் கஷ்டப்பட்டு தான் நான் வந்திருக்கேன் இந்த தொழிலுக்கு. நீங்கள் பார்த்திங்கன்னா எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு செட்டு ஆர்டர் கொடுக்குறவங்களும் ஒரு ஒரு ஃபீலிங்கில் கொடுப்பாங்க, ஒரு ஒரு மெத்தடில் சொல்லுவாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம அமைச்சு கொடுத்துட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் போயிட்டுருக்கு. அது மாதிரி நிறைய கஸ்டமர் நம்மக்கிட்ட பண்ண கஸ்டமரை நம்மக்கிட்டே திருப்பி எடுத்துகிட்டு வராங்க. ஏன்னா வேறு இடத்துக்கு போனால் அந்த செட்டிங்ஸ் மாறிடுமோன்ற ஒரு பயம் கண்டிப்பாக மாறும். ஏன்னா வேறு இடத்துக்கும் நம்ம பண்ணுறதுக்கும் நம்ம பண்ண செட்டு இன்னொரு இடத்துல எடுத்துன்னு போய் கொடுத்தீங்கன்னா நம்ம பண்ண பேஸ்லேருந்து ஒரு போர்டை மாற்றினீங்கன்னா கூட டோட்டலாக எல்லாமே மாறிடும். அந்த மாதிரி தான் நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நண்பர்களே, இது போல் யாருக்காவது தேவைப்பட்டால் நீங்கள் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட பண்ணவங்களுக்கு தெரியும் எந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம் அப்படின்ட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ப்ராப்ளம்ன்றது வந்ததில்லை எனக்கு. ஈவனாக பார்த்திங்கன்னா ப்ராப்ளம் இல்லாமல் தான் வந்திருக்கு. 2 செட்டுமே எனக்கு அக்ரலிக் மாற்றி கொடுக்க சொல்லி தான் நம்மக்கிட்ட வந்து நின்றுச்சு. 2 செட்டு நான் பண்ண செட்டில் மீதியெல்லாம் நார்மலாக அங்கேயே பார்த்துக்கினாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இந்த சப்பு இந்த இதெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள். சப்போட பேஸ் பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? இதில் என்னமா நிறைய ஆடியோ போட்டுட்டேன் நான். இது பார்க்கலாம், இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். செக் பண்ணுறதுக்காக நான் பார்த்தேன்.
கண்ணுக்குள்ள தான் நான் என்ன பார்த்தேன், பார்த்ததுமே பறிச்சு புட்டா, என் மனதில் ஒளிஞ்சுக்கிட்டா, அவ தானமாக எனக்கு தானமாக எனக்கு.
இது போல தான் இருக்குது. ஆடியோ போட்டனால ப்ராப்ளம் வரும், அதனால் கொஞ்சம் நான் இந்த மாதிரி எடுக்கிறேன். நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேண்டாம் நண்பர்களே. இது பாருங்கள், சப்பு பாருங்கள், பேஸ் வந்து ஒதுராமல் இருக்கும் உங்களுக்கு. ஆடியோ வந்து கிளியராக இருக்கும் உங்களுக்கு. நன்றி நண்பர்களே. இது போல் யாருக்குனாலே சொல்லுங்கள். நம்ம ஒரு ஒரு ஆம்பும் பார்த்திங்கன்னா எனக்குன்னு என்ன எப்படி மெட்டீரியல் சூஸ் பண்ணுவோன்னா அந்த மாதிரி தான் கஸ்டமருக்கு நம்ம சூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நன்றி நண்பர்களே, நன்றி.